சிவாய நமக. மலையே இறைவனாக வணங்கப்படும் ஊர் திருவண்ணாமலை. இந்த புண்ணிய பூமியான திருவண்ணாமலையில் பல்வேறு ஆசிரமங்கள் அமைந்துள்ளன. திரு அண்ணாமலையில் மலை மீது அமைந்துள்ள ஒரே ஆசிரமம் ஸ்கந்தாசிரமம். இந்த ஸ்கந்தாசிரமத்தில் பகவான் ரமண மகரிஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை ஏழு ஆண்டுகள் தங்கியிருந்தார். இந்த பழமையான ஸ்கந்தாசிரமத்தை சென்றடைய இரண்டு பாதைகள் உள்ளன. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் உள்ள முளைப்பால் தீர்த்தம் வழியாக சென்றால் சுமார் இருபது நிமிடம் நடைப்பயணத்தில் இந்த ஸ்கந்தாசிரமத்தை அடையலாம். மற்றொரு பாதை ரமணாசிரமத்தின் வழியாக சென்றால் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த ஸ்கந்தாசிரமத்தை நாம் அடைய முடியும். நாம் இப்பொழுது ரமணாசிரமத்தில் உள்ள ரமண பகவானின் ஜீவசமாதியை தரிசித்து கொண்டு ஸ்கந்தாசிரமத்திற்கு நம்முடைய பயணத்தை தொடர இருக்கிறோம். ரமணாசிரமத்தின் பின்புறம் மலை அடிவாரத்தில் உள்ள இந்த நுழைவாயில் கந்தாசிரமத்திற்கு செல்லக்கூடிய பாதையாகும். இந்த நுழைவாயில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது மணி வரையே திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த மலைப்பாதை வழியாக நாம் நடந்து செல்லும் பொழுது அருணாச்சலத்தின் அழகையும் இயற்கை அன்னையின் இனிமையான காற்றையும் நாம் சுவாசித்து கொண்டே உடலாலும் மனதாலும் ஒரு ஆனந்தமயமான அனுபவத்தை நம்மால் உணர முடியும். நாம் சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற குறிப்புகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றன. முதல் முறையாக இந்த அருணாச்சல மலை மீது ஏறுபவர்கள் காட்டுக்குள் வழி தவறி செல்லாமல் இருப்பதற்கு இந்த வழிகாட்டும் குறிப்புகள், அதாவது சைன் போர்டு, மிக மிக உதவியாக இருக்கிறது. இந்த ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தை நாம் இந்த அமைதியான காட்டுப்பகுதி வழியாகவே கடந்து செல்ல வேண்டும். இந்த வழியாக பயணிக்கும் பொழுது நீங்கள் குடிநீர் வசதியோ மற்ற உணவுப் பொருட்களையோ பெற முடியாது. இங்கு உணவு மற்றும் குடிநீர் விற்கப்படும் கடைகள் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் மற்றும் தண்ணீரை நீங்களே உங்களுடன் எடுத்துச் செல்வது மிக மிக நல்லது.
மலைப்பகுதியில் பாறைகளால் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாதைகளை நாம் கடந்து செல்வதால் மழைக்காலங்களில் இந்த பாறைகள் வழுக்கும் தன்மையுள்ளதாக இருக்கும். எனவே குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் தங்களுடைய பயணத்தை கோடை காலங்களில் செல்வது மிக மிக நல்லது. அருணாச்சலம் மலை மேல் உள்ள இந்த ஸ்கந்தாசிரமத்தில் ரமண பகவான் தன் தாயார் அழகம்மையுடன் ஏழு ஆண்டுகள் இங்கே தங்கியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவரது அன்னையின் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. ரமண பகவான் அவர்களை மிகுந்த அக்கறையுடனும் பாசத்துடனும் பல நாட்கள் தூங்காமலும் தன்னுடைய தாயை கவனித்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் பத்தொம்போதாம் தேதி ரமணரின் தாய் அழகம்மை இறைவனின் திருவடியை அடைந்தார். பொதுவாக அருணாச்சல மலை மீது யாருடைய உடலையும் புதைப்பதற்கு அனுமதிக்கப்படுவதில்லை. காரணம், அருணாச்சல மலையே சிவனாக வழிபடப்படுவதால். அவருடைய தாயார் இறந்த உடனே அவருடைய உடல் மலையின் அடிவாரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு மலையின் அடிவாரத்திலேயே புதைக்கப்பட்டது. அந்த இடமே இப்பொழுது ரமணாசிரமம் என்று அழைக்கப்படுகிறது. ரமணரின் தாயாரான அழகம்மையின் ஜீவசமாதியின் அருகிலேயே ரமண பகவானின் ஜீவசமாதியும் அமைந்துள்ளது. இவ்வளவு பெருமைகள் கொண்ட ரமண பகவானும் அவரது தாயாரும் வாழ்ந்த இடமான ஸ்கந்தாசிரமத்தை தரிசனம் செய்யதான் நாம் இப்பொழுது இந்த மலைப்பாதை வழியாக சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த பகுதியில் குரங்குகள் அதிகமாக இருப்பதால் அவைகள் உங்களின் உடைமைகளை உணவுப் பொருட்கள் என்று நினைத்து உங்களிடமிருந்து பறிக்க முயற்சி செய்யலாம். ஒரு சிறிய ஸ்டிக், அதாவது ஒரு கோல் அல்லது சிறிய தடி நீங்கள் உங்களுடன் எடுத்துச் செல்லலாம். மலை மேல் உள்ள இந்த இடத்திலிருந்து திருவண்ணாமலையின் முழு அழகையும் அண்ணாமலையார் கோயிலில் உள்ள ஒன்பது கோபுரங்களையும் நாம் அழகாக தரிசனம் செய்ய முடியும். மலை மீது தவழும் அமைதியான ஆனந்தத்தை அனுபவித்தபடியே நாம் ஸ்கந்தாசிரமத்தை அடைந்து விட்டோம். இந்த பகுதி தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அறிவிப்பு பலகையை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஸ்கந்தாசிரமம் காலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். மதிய வேளை பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரை அடைக்கப்பட்டிருக்கும் என்ற குறிப்பு இந்த ஆசிரமத்தின் நுழைவாயில் முன் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பகவான் ரமணரால் பயன்படுத்தப்பட்ட நீரூற்றினை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ரமண பகவானின் தாய் அழகம்மை நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அறையில்தான் முக்தி அடைந்தார். இந்தியா மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் மக்கள் இங்கு சிறிது நேரம் அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். நாங்கள் பெற்ற ஆனந்தமயமான இன்பத்தை இந்த காணொளி மூலம் நீங்களும் அடைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் பகவான் ரமணரின் அருளாசியால் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.